அன்புக்குரியவர்களே, நேற்று வெள்ளிக்கிழமை நண்பர்களோட கோயிலுக்கு போக முடியாததால் இன்றைக்கி சனிக்கிழமை புரட்டாசி மாதம் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனோம். சரியான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுங்க சாமி தரிசனம் பண்ண. பண்ணி முடிச்சுட்டு க்யூவில் வரும்போது நல்ல ஒரு பேப்பர் பிளேட்டில் சுட சுட சக்கரை பொங்கல் அப்படியே நெய் வழியுது கொடுத்தாங்க. வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதில் வந்து மிருக கொழுப்பு இருக்கா இல்லை மனுஷ கொழுப்பு இருக்கான்னா நாங்கள் ஆராய்ச்சி பண்ணலைங்க. சாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் ஒரு இடத்துல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம். இன்றைய டிஸ்கஷனில் டாபிக் கொடுத்து ஆரம்பித்து வச்சவர் என்னுடைய இது கஸ்டம்ஸில் ஒர்க் பண்ணுற நண்பர்னு சொன்னாலே ஏர்போர்ட்டில் அவர் ஆரம்பித்தார். சார், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே கடவுள் தான் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நம்புகிறோம். நல்லதை ஏற்றுக்கிற நாம ஏன் கெட்டதையும் ஏற்றுக்கூடாது, ஏன் கெட்டதை ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் விடையே இல்லை இதுக்கு. எல்லாரையும் அமுஞ்சு பார்த்தாங்க. நான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ஒரு பழைய கதை, ஆனால் இதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அந்த கதையை அவங்களுக்கு சொன்னேன். அந்த கதையில் ஒரு துறவி இருக்காருங்க. அந்த துறவி கிட்ட என்னுடைய நண்பர் கேட்ட மாதிரி ஒரு சிஷ்யன் அதே கேள்வி கேட்குறாங்க. கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாரு, நல்லதை படைச்ச அதே கடவுள் தான் கெட்டதையும் படைச்சாரு. அப்போ நாம் நல்லதை ஏற்றுக்கிறோம், ஏன் கெட்டதையும் ஏற்றுக்கூடாது அப்படின்னு அந்த சிஷ்யன் கேட்டான். துறவி என்ன சொன்னார், அது நம்ம விருப்பப்படி, நல்லதை ஏற்றுக்கிற நாம கெட்டதையும் ஏற்றுக்கிறது நம்ம விருப்பப்படி அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டு அவர் போயிட்டார். டீட்டெயில்டாக எந்த விளக்கமும் கொடுக்கல. சிஷ்யனுக்கு கொஞ்சம் மன வருத்தம். சரி, மதியான நேரம் சாப்பாட்டு நேரம் ஆச்சுங்க. துறவிகள்லாம் ஸ்கொயர் மீல்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாதாரண எளிமையான உணவு தான். இவருக்கு உணவு வந்ததுங்க. இவர் அந்த உணவு மூடி இருந்தது, அதை திறந்து பார்த்தா ரெண்டு கப்பு இருந்ததுங்க. அவருக்கு அதிர்ச்சியாக போச்சு. ஒரு கப்பில் நல்ல பசும்பால், இன்னொரு கப்பில் பசுமாட்டு சாணம் சாணி இது இருந்ததுங்க. இவர் அப்படியே வச்சுக்கிட்டு முழிக்கிறாரு. குரு அந்த பக்கம் மறுபடியும் வந்தார். வந்து அவர் சொன்னார், அப்பா ஒரு கிண்ணத்தில் பால் இருக்குது, இந்த பால் நீ இந்த உலகத்தில் வாழறதுக்காக, பக்கத்தில் அதே கப்பில் இன்னொரு கப்பில் பசுமாட்டு சாணி இருக்குது. இது ரெண்டுமே ஒரே பசுக்கிட்ட இருந்து வந்தது தான். ஒன்று பாலாக வந்தது, இன்னொன்று சாணியாக கீழே விழுந்தது. இது ரெண்டுத்தில் எதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நல்லது அப்படிங்கிறது பால், நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தும். சாணி அப்படிங்கிறது வேஸ்ட்டு. இதை என்ன செய்யணும்? மனம் அப்படிங்கிற மண்ணில் கலந்து அது கொடுத்த அந்த அனுபவத்தை உரமாக்கி மனசை வளப்படுத்தணும் அப்படின்னு அழகானது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு குரு கிளம்பி போயிட்டாரு. சிஷ்யனுக்கு மனம் தெளிவடைஞ்சது. உண்மைதானே? வாழ்க வளமுடன்.